இந்தியா முழுவதும் ஒரே நேர்கோட்டில் அமைந்திருக்கும் எட்டு சிவாலயங்கள், நீடிக்கும் மர்மம். சிலர் இதை அறிந்திருக்கலாம், சிலர் இதை அறியாமல் இருக்கலாம். ஆனால் இது அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அறிவியல் கலந்து ஆன்மீக விஷயமாகும். எந்த ஒரு அறிவியல் நுண்ணறிவு மற்றும் தொழில்நுட்ப கருவிகளும் இல்லாத பண்டைய காலத்திலேயே சிவனின் பஞ்சபூத ஸ்தலங்கள் என்று கூறப்படும் ஐந்து கோவில்களும் இந்தியாவில் ஒரே நேர்கோட்டில் கட்டப்பட்டிருக்கின்றன.
Tamil voice dot com.
மிக கச்சிதமாக ஒரே நேர்கோட்டில் அமைந்திருக்கும் இதை எளிதாக எதிர்பாராமல் நடந்த விஷயமாக கருத முடியாது. கேதார்நாத்திலிருந்து Rameswaram வரை நேர்கோட்டில் கோவில்களை எப்படி அந்த காலத்தில் கட்டினார்கள் என்பது இன்றளவும் நீடிக்கும் மர்மமாகவே இருந்து வருகிறது. பஞ்சபூத ஸ்தலம். நிலம் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில். நெருப்பு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில். நீர் திருவானைக்கா ஜம்புகேஸ்வரர் கோவில். ஆகாயம் சிதம்பரம் நடராஜர் கோவில். காற்று திருக்காளத்தி காளதீஸ்வரர் கோவில். ஆயிரம் ஆண்டுகள் பழமை. சிவனின் இந்த பஞ்சபூத ஸ்தலங்களும் ஏறத்தாழ ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில்களாகும். அப்போது எந்த ஒரு தானியங்கி அல்லது செயற்கைக்கோள் உதவிகளும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கேதார்நாத். இந்த பஞ்சபூத ஸ்தலங்கள் மட்டுமன்றி இமாலயத்தில் இருக்கும் கேதார்நாத்தும் கூட இதே நேர்கோட்டிலான தீர்க்க ரேகையில் அமைந்திருப்பது வியப்பின் உச்சத்திற்கு கொண்டு செல்கிறது. ஆயிரம் மைல்கள். கேதார்நாத்திலிருந்து Rameswaram வரை இடைப்பட்ட தொலைவு ஏறத்தாழ இரண்டாயிரத்தி முன்னூற்று எண்பத்தி மூன்று கிலோமீட்டர்களாகும். இவ்வளவு இடைப்பட்ட தூரத்தில் இடையிடையே அமைந்திருக்கும் இந்த சிவாலயங்கள் ஒரே தீர்க்க ரேகையில் அமைந்திருப்பது மர்மம் விலகாமலேயே நீடித்து வருகிறது.
Tamil voice dot com.
ஏனைய சிவாலயங்கள். கேதார்நாத் முதல் காளேஸ்வரம் வரை இடையே இன்னும் பல சிவாலயங்கள் இதே நேர்கோட்டில் தீர்க்க ரேகையில் அமைந்திருக்கலாம் எனவும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.